ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐபிசிக்கான சைக்காலஜி டாப்பிக்கில் பர்சன்டேஜ்ன்ற சம் தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாடலுக்கு ஒரு அஞ்சு சம், எல்லா சம்மும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டஃப்பாக போடாமல் ஈஸியாக எப்படி போகலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி எல்லா மாடலையும் ஒரு அஞ்சு அஞ்சு சம் பார்க்கலாம். இப்போ இனிமேல் வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சம்முக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் சம் பார்த்தோம் அப்படின்னா நாற்பது பைசா என்பது ரெண்டு ரூபாயில் எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நம்ம எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்னா நமக்கு ரெண்டு ரூபாய் அப்படின்றது டூ ஹண்ட்ரட் பைசா அப்படின்றது நமக்கு தெரியுமா? டூ ஹண்ட்ரட் பைசா அப்படின்றது ஈக்குவல் டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் நமக்கு ஃபார்ட்டி பைசா எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டூ ஹண்ட்ரட் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னா டுவெண்ட்டி ஈக்குவல் டு டென் பர்சன்டேஜ்னு வந்துடும். அப்போது twenty into two equal to ஃபார்ட்டின்னு வரும். அப்போது ten into two equal to twenty பர்சன்டேஜ்னு வரும். அப்போ நமக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஆன்சர். அடுத்த பார்த்தோம் அப்படின்னா ஒரு தேர்வில் இருநூத்தி ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். அதில் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தேர்ச்சி பெற்றனர் எனில் தேர்ச்சி பெறாதவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க, பர்சன்டேஜ் கேட்குறாங்க. இப்போ நம்ம எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்னா டோட்டலாக எவ்வளோ இருக்காங்க? டூ எயிட்டி இருக்காங்களா? அதில் பாஸ் பண்ணவங்க எவ்வளோ? டூ ஃபிஃப்டி டூ இருக்காங்க. இது ரெண்டு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் அப்படின்றது நமக்கு ஆன்சர் வரும். டுவெண்ட்டி எயிட் அப்படின்றது two eighty equal to hundred percentage அப்படின்னா twenty eight equal to ten percentage. அவ்வளோதான் சம்மு, ஆன்சர் வந்துருச்சு. அடுத்த பார்த்தோம் அப்படின்னா நானூற்றம்பது ஆப்பிள்களில் முப்பது ஆப்பிள் அழுகிவிட்டது எனில் நல்ல ஆப்பிள்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ டோட்டலாக எவ்வளோ ஆப்பிள் இருக்கு? நானூற்றி ஐம்பது ஆப்பிள் இருக்கு. ஈக்குவல் டு இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இதில் எத்தனை பர்சன்டேஜ் இப்போ வந்துட்டு அழுகி போயிடுச்சு அப்படின்னா முப்பது பர்சன்டேஜ் வந்து அழுகிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானூற்றம்பது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னா forty five equal to ten பர்சன்டேஜ்னு வரும். அப்போது ஃபார்ட்டி ஃபைவ் இன்ட்டு த்ரீ அப்படின்னு சொல்லி போடுங்க, ஒன் தேர்ட்டி ஃபைவ் வரும். இதை கொண்டு போய் நம்ம கொஷினில் வந்து மைனஸ் பண்ணுவோம், ஏன்னா மிச்சம் இருக்க பழம் தான் கேட்குறாங்க. அப்போது four fifty minus one thirty five போட்டோம் அப்படின்னா த்ரீ ஒன் ஃபைவ். இதுதான் நமக்கு ஆன்சர். அடுத்து ஃபோர்த் சம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எண்ணுடன் அந்த எண்ணின் பதினாறு சதவீதத்தை குறைக்கு கிடைக்கும் எண் நாற்பத்தி ரெண்டு எண்ணில் அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நம்ம நார்மலாக ஆப்ஷன்லேருந்தே போயிடலாம். இப்போ நார்மலாக ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபிஃப்டின் எடுக்கிறோம்னு வச்சுங்களேன். ஃபிஃப்டி இருக்குங்களா? இது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு வச்சுக்கோங்க. Five equal to ten percentage வச்சுக்கோங்க. Zero point five equal to one percentage வச்சுக்கோங்க. அப்போது பாயிண்ட் ஃபைவ் இன்ட்டு சிக்ஸ்டீன் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட்டின் கிடைக்கும், சரிங்களா? அப்போது ஃபிஃப்டி மைனஸ் எயிட் போட்டோம் அப்படின்னா ஃபார்ட்டி டூ கிடைக்கும். அப்போ நம்ம ஃபிஃப்டி எடுத்ததுனால தான் நமக்கு அந்த நம்பர் கிடைச்சிச்சு. அவ்வளோதான் சம்மு.
அடுத்து லாஸ்ட் சம், அறுபது என்பதின் எத்தனை சதவீதம் எழுபத்தி ரெண்டாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு நார்மலாக இதில் பார்த்தோன்னே இங்கே அறுபதுன்னு இருக்கு, இதுவே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னா இதை விட அதிக நம்பர் செவன்ட்டி டூ, அப்போ ஹண்ட்ரடோட அதிகமாக தான் இருக்கணும். அப்படி பார்த்தாலும் இந்த ஆப்ஷன் நம்ம அடிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா sixty equal to hundred percentage, அப்போது சிக்ஸ் ஈக்குவல் டு டென் பர்சன்டேஜ்னு வரும். Six plus six equal to டுவெல்னு வருமா? அப்போது சிக்ஸ்டி ப்ளஸ் டுவெல் போட்டிங்கன்னா செவன்ட்டி டூன்னு வரும். அப்போ நமக்கு இங்கே டென் ப்ளஸ் டென்னு வரும். Ten plus ten equal to twenty அப்படின்றது வரும். அப்போது hundred plus twenty equal to one twenty percentage அப்படின்றது ஆன்சர். இப்படியும் போடலாம். இப்போ நம்ம பர்சன்டேஜ்ன்ற டாப்பிக்கில் ஒரு அஞ்சு சம் எப்படி ஈஸியாக போட்டோம் அப்படின்றத பார்த்தோம். இதே மாதிரி வரப்போகிற நாளில் எல்லா மாடலுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு சம் வந்துட்டு எப்படி ஈஸியாக போடலாம் அப்படின்றத நம்ம கண்டினியூஸாக நம்ம பார்ப்போம். Thanks.